திருச்சிற்றம்பலம். இவ்வுலகம் வாழ்க, உலகத்தை சார்ந்து வாழ்கின்ற இயற்கைகள் வாழ்க, இயற்கையை சார்ந்து வாழ்கின்ற எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்வாங்கு வாழ்க. அன்பும் அறிவும் ஞானமும் உடைய பெரியோர்களையும் சிறியோர்களையும் Siththanum Sivanum வலை ஒளி தங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கின்றது. ஓம் சர்க்குரு ஸ்ரீ கோரக்கர் பெருமானின் திருவடியை போற்றி வணங்குகின்றேன். இன்னைக்கு நம்மளுடைய செவிக்கு விருந்து கோரக்கரின் அமுதம். கோரக்கர் பெருமான் எழுதிய நூல் மொத்தம் 16 இருக்குது. அதில் சந்திரரேகை, நமநாச திறவுகோள், முத்தாரம், ரவிமேகலை, மலைவாகடம், கற்பம், முத்தி நெறி, அட்டகர்மம், சூத்திரம், இப்படி 16 நூல் எழுதியிருக்கார் அவர். அந்த 16 நூலையும் அடக்கி ஒரு நூலாக எழுதியிருக்காருனாக்கா கிட்டத்தட்ட இந்த சந்திரரேகைன்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்குது. அந்த 7ஆம் நூல்னு சொல்லிட்டு சந்திரரேகையில், அதாவது கிட்டத்தட்ட 16 நூல், 8450 பாடல் கொண்டது. 8450 பாடலையும் 200 பாடலாம் அடக்கி சந்திரரேகன்ற ஒரு புக்கை போட்டிருக்காரு. அதாவது அதுக்கு முன்னாடி எழுதின புக்கெல்லாம் எல்லாம் ஒரு பரிபாஷையில் இருக்கும். சித்தர்கள்ட்ட அவர் போய் கேட்டது எல்லாம் சித்தர்களுடைய மீட்டிங்லாம் வச்சு கேட்கும்போது இந்த மாதிரி வருங்கால மக்களுக்கு தெளிவாக சொல்கிற மாதிரி இதில் குறிப்பிட்டிருக்கிறேன், இது இப்படி இருக்கலாமான்னு எல்லாரும் கேட்டார். அவர் முன்னாடி இருந்த சித்தர்களுக்கெல்லாம் இப்படிலாம் எழுதக்கூடாதுப்பா, பரிபாஷையில் தான் எழுதணும். ஏன்னா விளக்கமாக சொல்லிட்டாக்கா வருங்கால மக்கள்லாம் ரொம்ப அயோக்கிய பசங்க, ஏன்னா இதை வந்து ஒரு நல்லதுக்கு பயன்படுத்த மாட்டாங்க, அவங்க கெட்டதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்ட்டு. இருந்தாலும் இவருடைய மனம் ஒப்புக்கொள்ளலை. சரின்ட்டு ஜனங்கள்கிட்ட போய் சேர்க்கணும் இல்லையா, ஓரளவுக்கு நல்லா ஓரளவுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி சந்திரரேகன் ஒரு புக்கை போட்டு எல்லாருக்கும் தெரியட்டும்னு சொல்லி அவர் போட்டு கொடுத்தது தான் சந்திரரேகை. இது எப்படின்னாக்கா அதில் கிட்டத்தட்ட 16 நூல் எழுதியிருக்காரு. அதில் 8450 பாடல் இருக்குது. அந்த 8450 பாடலையும் 200 பாட்டாக சுருக்கி சந்திரரேகை அப்படின்னு ஒரு புக்கு போட்டிருக்காரு. அது எல்லோரும் வாங்கி படிங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவருடைய எழுதின நூலில் முத்தி நெறிங்கிற ஒரு அந்த நூலில் ஒரு பாட்டு, உள்மூலம் அறியாமல் ஓடி ஓடி உழன்று கெட்ட மாந்தர்கால் கோடா கோடி பள்ளமென்று உணராது பார்த்து ஏங்கி பாருலகில் பலவிதமாய் பாவம் செய்து நள்ளிருளை விளக்குதற்கு வழிதான் பாரார் நதிகளெல்லாம் நீராடி நயந்து சென்று கள்ளமுடைய மனதவராய் கதைகள் பேசி காரணமாம் பூரணத்தை காணார் மட்டே.
இவருடைய கதையை கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாமா? அதாவது ஐயன் பிறந்த ஊர் வடநாடு புருடன்குடின்னு சொல்லுவாங்க. அது இப்போ பாகிஸ்தானாக மாறி இருக்குது. அந்த பாகிஸ்தானில் பெஷவர் சிட்டிங்கிறதுல புருடன்குடி அந்த ஊரில் பிறந்தார். கிட்டத்தட்ட இது இன்றைக்கி வேணால் பாகிஸ்தானாக இருக்கலாம். நம்ம தமிழர்கள் பரவி வாழ்ந்த ஏரியா எல்லாமே. இந்தியா மட்டும் கிடையாது, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, கிட்டத்தட்ட சைனா, இப்படிலாம் பரவி வாழ்ந்த ஒரு பெரிய கூட்டம்னா அது தமிழ் கூட்டம்தான். இன்றைக்கி சுருங்கி சுருங்கி தமிழ்நாட்டிலே தமிழனுக்கு இடம் இல்லாமல் போயிடுச்சு இன்றைக்கி. இதுதான் இன்றைக்கி நிலைமை. அதாவது இவர் எப்படி பிறந்தாருன்னா கருவில் பிறக்கலை. அதாவது எப்படி முருகப்பெருமான் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்தாரோ இவர் ஒரு மாதிரி வந்தார். அதாவது ஒரு காலத்தில் ஒரு பெண்மணி வந்து மலடி, அவங்க ரொம்ப மலடி மலடின்னு திட்டிகிட்டு இருந்தாங்க. அவங்க ரொம்ப மனசு தாங்காமல் அவங்க வந்து ரொம்ப அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு ஒரு கோவிலில் உட்காந்துட்டு புலம்பிகிட்டு இருந்தாங்க. அப்போ அதை கேட்ட மச்சேந்திர பெருமான், அதாவது மச்சேந்திரன் உங்களுக்கு தெரியும், மச்சமுனின்னு சொல்லுவாங்க, மச்சேந்திரர். அவர் அதை பார்த்துட்டு சரி, அவர் டைரெக்டாக அந்த கோவிலில் அவர் கேட்கல. அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு அவர் அந்த பெண்மணியுடைய வீட்டுக்கு வந்து, என்னம்மா என்ன ஏன் எதுக்காக அழுது அப்படின்னு கேட்குறாரு. கேட்டுட்டு, இல்லை ஐயா, இந்த மாதிரி எனக்கு குழந்தை இல்லை, கிட்டத்தட்ட பல வருஷமாக இல்லை, எல்லா ஊருங்களாம் என்ன மலடின்னு திட்டுறாங்க அப்படின்ட்டு. சரிம்மா அழுவாத, உனக்கு நல்ல ஒரு ஆண்மகன் பிறப்பான், இது நான் கொடுக்குற விபூதியை நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆண் வாரிசு கிடைக்கும்னு சொல்லிட்டு மச்சேந்திரர் கிளம்பிட்டார். அப்புறம் அந்த அம்மா ரொம்ப நல்லவங்க தான். அவங்க என்னன்னாக்கா அந்த விபூதியை எடுத்து ஒரு பிரசாதமாக நினச்சி அதை சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அது போடலாம் வாயிலன்னு போகிறாங்க. அங்கே இதை கெடுக்கிறது தான் ஒரு சிலவங்க இருப்பாங்க இல்லையா, பக்கத்து வீட்டுக்காரங்க, ஏற்று வீட்டுக்காரங்க, இப்படி யாராவது அவங்க வந்து என்ன இது, ஏன் விபூதியை சாப்பிட்ற, யார் கொடுத்தா அப்படின்னு யாராவது ஒருத்தன் கேட்குற போய், அதுக்கப்புறமா அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு சாமியார் வந்தார், அந்த சாமியார் இந்த மாதிரி பிள்ளை இல்லைன்னு சொன்னேன், அதனால் இந்த விபூதியை கொடுத்தாரு அப்படின்னு அவங்க சொல்கிறதுக்கு, இப்படிலாம் கண்டதெல்லாம் சாப்பிடாத, ஏன்னா இப்போல்லாம் சாமியாருங்கெல்லாம் சரி கிடையாது, ஒன்றெல்லாம் மயக்கி ஏதாவது எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படி இப்படின்ட்டு அந்த பொம்பளை சொல்ல, அந்த பொம்பளுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, சரி என்ன பண்ணலாம் இந்த விபூதியை அப்படின்ட்டு அந்த பொம்பளை கேட்டாங்க. இதெல்லாம் வந்து தெருவுலையும் கொட்டக்கூடாது, ஒன்று பண்ணு, நீ எடுத்துன்னு போயிட்டு தினைக்கும் அடுப்பு எரிய விடுற இல்லையா, அந்த சாம்பலில் போய் கொட்டிடு அப்படின்றாங்க. சரின்ட்டு இவங்க என்ன பண்ணாங்க, அந்த சாம்பலை எடுத்துன்னு போய் அந்த அடுப்பில் எடுத்துன்னு போய் கொட்டினாங்க. கொட்டிட்டு அவங்க வீட்டுக்கு பின்னால் ஒரு பெரிய தோட்டம் இருக்கும். அந்த அடுப்பில் இருந்து சாம்பலை கொண்டு போய் குப்பை மேடு மாரி போட்டு வைப்பாங்க. கொட்டி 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 நிறைய சாம்பலை. அது சில வருஷம் கழித்து தான் அந்த சாம்பலை எடுப்பாங்க. ஒரு நாள் வந்து மச்சேந்திரர் அந்த வழியாக வந்துட்டார். எத்தனை வருஷம் கழித்து? கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷம் கழித்து வந்திருக்காரு. சரி, இங்கே நம்ம கொடுத்துருக்கோமே பையன் வளர்றானான்னு சொல்லி பார்க்குறதுக்கு அந்த அம்மாட்ட வந்து கேட்ட உடனே, இல்லைங்க சாமி, இந்த மாதிரி இப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க இப்படின்னு சொன்னாங்க, அதனால் கொஞ்சம் பயந்து போயிட்டு நான் சாப்பிடலை, அந்த விபூதியை எடுத்துன்னு போயிட்டு நான் அடுப்பில் கொட்டிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கொட்டினது பரவாயில்லம்மா, அந்த கொட்டின குப்பை இந்த சாம்பல்லாம் எங்கே இருக்குது அப்படின்ட்டு, எல்லாம் ஒரு இந்த எருக்கங்குழி இருக்குது நம்ம வீட்டுக்கு பின்னால், அங்கே எடுத்துன்னு போய் எல்லாத்தையும் கொட்டிட்டேன். ஒரு சில வருடங்கள் கழித்து தான் எல்லாத்தையும் நாங்கள்லாம் சுத்தம் செய்வோம், அது வரைக்கும் வெறும் அங்கே சாம்பல் தான் இருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா அங்கே அந்த சாம்பல் கிட்ட போகிறாரு மச்சேந்திரர். அந்த பெண்மணியும் கூட வராங்க, காட்டுறாங்க இந்த இடத்துல கொட்டினேன் அப்படின்ட்டு. அங்கே வந்து கோரக்கா வெளியே வா அப்படின்னு கூப்பிட்றாரு. அதுக்கப்புறம் உள்ளேருந்து குரல் வருது, இந்த வந்துட்டேன் அப்படின்ட்டு. இந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல. அவர் கோரக்கர் வெளியே வரும்போது ஃபுல் சாம்பல் நேரத்தில் இருக்கிறார் அவர். அந்த சாம்பல் நேரத்தில் இருக்கும்போது வெளியே வந்தோடனே அந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியாமல், சாமி நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த குழந்தை என்கிட்டயே வளரட்டும் அப்படின்னாங்க. ஆனால் அவர் கோரக்கர் ஒத்துக்கலை. அந்த கோரக்கர் ஒத்துக்காமல் மச்சேந்திர பின்னாடி அவர் போயிட்டார் அவர். அப்புறம் அவர் கூட போயிட்டு ஞானத்தை கற்றுக்கிட்டு பெரிய பெரிய தவநெறியெல்லாம் கற்றுக்கிட்டு, அப்புறம் அவர்கிட்ட இருந்து போகர்கிட்ட போய் அங்கே கற்றுக்கிட்டு, அப்புறம் அகத்தியர்கிட்ட போய் அங்கே கற்றுக்கிட்டு, இப்படி தன்னை நல்லா வளர்த்துக்கிட்டு பெரிய பெருமானாக கோரக்கர் 18 சித்தர்களில் ஒருவராக ஆனார் கோரக்கர். கோரக்கருடைய மடங்கள் எங்கெல்லாம் இருக்குன்னாக்கா, பேரூரில், திருச்செந்தூரில், திருகோணமலை எங்கன்னாக்கா ஸ்ரீலங்கா, அப்புறம் தபக்குகை அது எங்கே இருக்குன்னா சதுரகிரி மலையில் இருக்குது, அப்புறம் கொல்லிமலையில் இருக்குது, இது பொய்கை நல்லூர், வடக்கு பொய்கை நல்லூர்ன்ட்டு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஜீவ சமாதி அவருடைய இருக்குது. அப்புறமா கோரக்பூர், கோரக்நாத் சொல்லுவாங்க கோரக்பூர்ன்ட்டு, அதாவது உத்தரப்பிரதேசத்தில் அங்கே அவருடைய ஜீவ சமாதி இருக்குது. இப்படி ஐயன் பல விதத்தில் பல இடத்துல இருக்கிறார். முக்கியமாக கொல்லிமலையில் ரொம்ப பவர்ஃபுல்.
சதுரகிரி மலையிலும் பவர்ஃபுல். கொல்லிமலையில் இன்னொன்று விசேஷம் என்னன்னாக்கா, அறப்பள்ளி ஈஸ்வரர் கோயில் இருக்கு இல்லைங்களா? அந்த அறப்பள்ளி ஈஸ்வரர் கோயிலில் வாசப்படியிலிருந்து கிழக்க நோக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மலையே ஒரு முகம் வடிவில் உடம்பு வடிவத்தில் அப்படியே இருக்கும். நிறைய பேர் கவனிச்சிருக்க மாட்டாங்க. கொல்லிமலைக்கு போயிட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. வாசப்படியிலேருந்து நேராக கிழக்கு முகமாக பார்த்தீங்கன்னாக்கா கோரக்கருடைய முகமே மலை வடிவில் இருக்கும். முகம் தெரியும் அழகாக, அப்புறம் அந்த உடல் தெரியும். நல்லா பார்த்தா கவனிச்சா தெரியும். கிட்டத்தட்ட அந்த கொல்லிமலையில் அவ்வளோ பவர்ஃபுல். கோரக்கருடைய ராஜாங்கம் தான் கொல்லிமலையில், அதில் எந்தவித டவுட்டுமே கிடையாது. கோரக்க பெருமானின் அருளை பெற்று இவ்வுலகில் வாழும் உயிர்கள் அனைத்தும் நோய் நொடியில் அற்ற வாழ்வும் நீண்ட ஆயுளும் நித்திய தேகமும் என்றும் இளமையுடனும் என்றும் பேரறிவுடனும் என்றும் பேர் அழகுடனும் சீரும் சிறப்புமாய் அழியா செல்வமும் நற்தொழிலும் நாகரீக வணிகமும் சிறந்த பணியும் உயர்ந்த பதவியும் சர்வ சகல செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் விரைந்து நிறைந்து நிலைத்து நிற்கட்டும் இந்த உலக தொண்டர்களின் வாழ்வில். குரு வாழ்க, குருவின் புகழ் வாழ்க, குருவை போற்றும் சீடர்கள் வாழ்வாங்கு வாழ்க. அன்னை வாழ்க, அன்னையின் புகழ் வாழ்க, அன்னையை போற்றும் பக்தர்கள் வாழ்வாங்கு வாழ்க. தந்தை வாழ்க, தந்தையின் புகழ் வாழ்க, தந்தையை போற்றும் தொண்டர்கள் வாழ்வாங்கு வாழ்க. திருச்சிற்றம்பலம் சிவகடாட்சியம் பரிபூரணம்.